Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியில் ஐஆர்எஸ் அருள்ராஜ் அவர் பதவியை ராஜினாமா செய்துட்டு விஜய் கட்சியில் இணைந்திருக்கிறார். இதுதான் தாவேக்கால பெரிய டாப்பிக்காக இருக்கிற விஷயம், ஒரு பரபரப்பான விஷயம். ஏன்னா நம்ம ஜனங்களுக்கு வந்து இந்த ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஐபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு வர்றது வந்து அறிவார்ந்த மக்கள், அனைத்து புலமைகளும் நிறைந்தவர்கள். அவர்களெல்லாம் கட்சிக்கு வந்துட்டால் கட்சிக்கு ஒரு பெரிய பலம், மக்களுக்கான விஷயங்களை அவங்களெல்லாம் திட்டம் போட்டு செய்யக்கூடியவர்கள் அப்படின்லாம் பொதுவான ஒரு சிந்தனை இருக்குது. அப்படி அருள்ராஜ் ஐஆர்எஸ் வந்திருக்கிறது தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த அளவுக்கு பலம் சேர்க்கும்? அவர் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத வந்து தனித்துவமாக நிறுத்தி வாக்கு அதுக்கு அளிக்கணும். அதாவது எம்எல்ஏக்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற நடைமுறையை தவிர்த்துவிட்டு முதலமைச்சருக்கு நேரடியாக வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கணும், அந்த முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி இந்த முறையை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடிந்தாலுமே அது ஆட்சி நடத்துவதற்கு சாத்தியமாகுமா? அது
நடிகர் விஜய்க்கு வந்து கொள்கை பரப்பு செயலர் யாரை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு இத்தனை நாள் கழித்து ஒரு முடிவுக்கு வந்து ஐஆர்எஸ் பதவியை தூக்கி போட்டு விட்டு வந்த அருண்ராஜுக்கு இந்த பதவி கொடுத்துருக்கிறார். உண்மையிலே ஒரு வாழ்த்துக்கள். ஆனால் அருண்ராஜ் தங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை இந்திய வெற்றி கழகமாக மாற்றிவிட்டு இந்த கொள்கையை சொல்லியிருக்கலாம். அதாவது அமெரிக்கா மாதிரி.
அதான் அவர் சொன்னதே முதல் கொள்கை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இது வரைக்கும் ஒரு மாநில கட்சிக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்ததாக இல்லை.
ம்
அவர் ஏன் சொன்னார்ன்றது நான் அப்புறம் வரேன். அதாவது முதலமைச்சர் வேட்பாளருக்கு ஒரு வாக்கு செலுத்துகிற முறை வேண்டும் என்று அருண்ராஜ் சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படி இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எப்படின்னா எம்பிக்களுக்கு ஓட்டு போடுகிறோம், எம்பிக்கள் ஒன்று கூடி அதனுடைய பார்லிமெண்ட் தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர் தான் வந்து பிரதமராக வருகிறார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் அசம்பிளி, மற்ற ஸ்டேட்டும் இருக்குது, எம்எல்ஏக்களுக்கு ஓட்டு போடுகிறோம், எம்எல்ஏக்கள் ஒன்று கூடி யார் வந்து அதிகமான எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்களோ அந்த கட்சியை வந்து பதவியேற்க அழைக்கிறார்கள். அதில் யார் சட்டமன்ற தலைவர் அவரை தேர்ந்தெடுத்த பிறகு அவர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். இது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் செட்டப். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, முதலமைச்சருக்கு ஒரு வாக்கு செலுத்துகிற முறை வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது அவருடைய உள்ளுணர்வு என்ன என்றால், தமிழக வெற்றி கழகத்துக்கு மாநிலம் முழுவதும் ஒரு கட்டமைப்பு இல்லை, வேட்பாளரை நிறுத்தினால் வெற்றி பெற முடியாது, ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஆட்களை நிறுத்தி அல்லது ஒரு கூட்டணி பலத்தோடு நிறுத்தினா கூட தமிழக வெற்றி கழகம் ஆட்சி பிடிக்க முடியாதுன்ற எண்ணத்தை அல்லது உண்மையை அவர் நல்லா தெரிந்து வைத்திருக்கிறார். அதுக்காக என்ன சொல்கிறாருன்னா, விஜய் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு கருத்து கணிப்பு தான் நடத்த முடியும். அரசியல் செட்டப்பில் அப்படி கிடையாது. அப்படி ஒரு சான்ஸ் இருந்தால் ஒருவேளை ஸ்டாலின், எடப்பாடி, சீமான் இந்த வரிசையில் விஜய் நின்றால் மக்கள் வந்து ஒருவேளை விஜய்க்கு கொடுக்குற வாக்கு சதவீதம் அந்த ஓட்டு போட்டால் பர்சன்டேஜ் கூடிரும். ஸோ வந்து பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் விஜயோட கட்சிக்கு வந்து எம்எல்ஏக்கள் குறைவாக இருக்கலாம், ஆனால் முதலமைச்சராக விஜய் வர வேண்டும் அப்படின்னு மக்கள் தீர்ப்பளித்திருக்கார்கள். எனவே விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிக்கலாம், அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கள் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் அமைச்சர்கள் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு புதிய சித்தாந்தத்தை, புதிய கொள்கையை புகுத்த பார்க்கிறார். ஆனால் மக்கள் என்ன எழுதியிருக்காங்க தெரியுங்களா இணையதளத்தில்? அவர் வந்து அமெரிக்கன் செட்டப்பா இல்லை இந்தியன் செட்டப்பாலாம் விட்டுருவோம். உண்மையிலே ஒரு ஐஆர்எஸ் படித்து தேர்ச்சி பெற்றாரா? ஏன்னா ஒரு யூபிஎஸ்சி நடத்துகிற தேர்வில் இந்திய அரசியலமைப்பு சட்டம், வரலாறு, இதுவரை இருக்கிற விஷயங்களை பல்வேறு கேள்விகளாக வைத்து அதில் வெற்றி பெற்றவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ்ஸாக வராங்க. இவர் திடுதிப்புடி இப்படி ஒரு கொள்கையை சொல்கிறாரு. எப்படி அதிபருக்கான ஓட்டு போடுற ஒரு முறை நம்ம நாட்டில் இருக்கா? இல்லை முதலமைச்சருக்கு ஓட்டு போடுற சிஸ்டம் நம்ம நாட்டில் இருக்கா? கிடையாது. அப்போ entire setup, central setup, state setup ரெண்டுத்தையும் மாற்றணும். என்னென்னா, விஜய் வீட்டுக்கு ரைடு போனவரே இந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற விஷயத்தை திசை திருப்புவதற்கு ஒரு பெரிய லைன் எடுத்தார். அதாவது அப்போது நீங்கள் ரைடுக்கு போனால் இல்லைன்ட்டார், நான் ரைடுக்கு போகலான்ட்டார், என்னோட கொலிகுங்கிறார், என்ன மாதிரியே இருக்கார் அவர், என்னோட கொலிகுங்கிறார். சரி, நிறைய வீடியோ வந்துடுச்சு, அவரை மாதிரி தான் இருக்குது. ஃபோட்டோஸ் பார்த்தா, வீடியோ பார்த்தா நடந்து வர்றது, விஜய் கதவை தட்டுறது எல்லாமே அருண்ராஜ் தான் தெரிகிறது. ஆனால் அது நான் இல்லைன்ட்டார். சரி, இது எப்படி இது ட்ராவல் ஆகும்? இதை திசை திருப்புவதற்காகவே விஜய்க்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளருக்கு ஓட்டு போடுகிற முறையை கொண்டு வர வேண்டும் என்று அவுத்து விட்டார். ஆனால் உண்மையிலே இது விஜய் இப்போ தலை சுற்றி போயிருப்பார். இது என்னடா இது கொள்கை பரப்பு பொதுச் செயலாளருக்கு இப்படி ஒரு நம்ம பதவி கொடுத்து கௌரவப்படுத்திட்டோம், இப்படி சிஸ்டத்தையே மாற்றுற அளவுக்கு போட்டு புரட்டி எடுத்திருக்கிறாருன்னு கூட வரும். ஆனால் தயவு செய்து விஜய் கூப்பிட்டு அவங்களுடைய வக்கீல் அணி மற்ற அந்த கட்சிக்கு இதெல்லாம் போட்டிருப்பாங்களே, பாலிசிஸ் உள்ள கொள்கையெல்லாம் போட்டிருப்பாங்களே, அவர்கிட்ட கொடுத்து தயவுசெய்து படிங்க, படிச்சுட்டு சொல்லுங்கள். நீங்கள் வேறு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், இப்படி ஒவ்வொரு முறையும் பேட்டி கொடுக்குறன்ற போர்வையில் ஏதாவது பேசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசியிருக்காருன்னு ஒரு கேஸு கேஸை போட்டு சிக்க வச்சிருவாங்க அன்னு ஏதாவது சொல்லி அவர் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார்.
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, அப்பா மகன் பிரச்சனை, மத்தியஸ்தம் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்க வழக்கறிஞர் பாலு உட்பட ஒரு பதினோரு மாவட்ட செயலாளர்கள், ஒன்பது மாவட்ட தலைவர்கள்லாம் நீக்கியிருக்கிறார். அன்புமணியும் ராமதாஸுடைய ஆதரவாளர் அப்படின்னு ஒருத்தரை கரூர் மாவட்ட செயலாளர் பாஸ்கரனை நீக்கியிருக்கிறார். இப்போ பிரச்சனை வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளே யார் நீக்கிறதுன்றது அந்த விஷயத்துக்குள்ளே இன்னும் போகலை அவங்க. ஆனால் இடையில மாட்டினவங்களெல்லாம் இப்படி நீக்கிட்டு போகிறதுன்றது வந்து கட்சி எப்படி ஆரோக்கியப்படுத்தும்? யார் வெற்றி பெற்று நின்னாலுமே இடையில மாட்டின இவங்கெல்லாம் கட்சிக்காக இத்தனை ஆண்டு காலம் உழைத்திருப்பாங்க. இவங்க திருப்பி எங்கே போகிறது? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகும் போது கட்சிக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் நிலவாதா? இது போக வந்து அன்புமணி பத்து மாவட்டங்களில் பொதுக்குழுவெல்லாம் கூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காருன்றாங்க. ஏன்னா இவர் பொதுக்குழு கூட்டும் அதிகாரம் எனக்கு மட்டும்தானே ராமதாஸ் சொல்கிறாரு. இவர் மாவட்டங்களில் பொதுக்குழு கூட்டுறதுல அப்படி அதிகாரம் தலையிடாதுன்னு நினச்சிக்கிட்டு போகிறாரா? என்ன அந்த ஏற்பாடு திட்டங்கள் தான்?
அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நிறைய நீண்ட பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்பா மகனிடையே நடக்கிற இந்த யுத்தம் என்பது நிச்சயமாக பெரிய அதிகார போட்டியால் பெரிய அதிகார போட்டியாலன்னு சொன்ன பிறகு நம்ம என்ன வார்த்தை சொல்ல வேண்டியிருக்குன்னா, வெறும் சொத்து பிரச்சனை. நான் முதல் முறையே சொல்லிட்டேன். ஆனால் இதில் அப்பா மகன் இறங்கி வருவதாக எல்லாம் அப்பப்போ பத்திரிகையில் எழுதி கொண்டே இருக்கார்கள். நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன்றாரு. நாளை வியாழக்கிழமை, வியாழக்கிழமை வந்தாலே அன்புமணிக்கு ஐயோ ஐயோ என்ற ஒரு குமரல் அடிவயிற்றில் எழும். இவர் முதல் முறையாக பொதுக்குழு என்பதே மாநிலம் முழுவதுமாக நடத்தப்படுகிற ஒரு கூட்டம், பொதுக்குழு செயற்குழு. ஆனால் முதன் முறையாக அன்புமணி அறிவிக்கிறார், பாமக ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு முதல் கட்டமாக பத்து மாவட்டங்களில். அது எப்படி மாவட்டத்தில் ஒரு பொதுக்குழு கூட்ட முடியும்?
இல்லை, அதுதான் அப்பாவை எதிர்த்து செயல்பட வேண்டாம் அப்படின்னு வெளிப்படையாக தெரியாமல் அதே நேரத்தில் எதிர்த்து, ஏன்னா பொதுக்குழு கூட்டம் அதிகாரம் எனக்கு மட்டும்தான்ட்டார் ஒரு ராமதாஸ். அப்போ அது வெளிப்படையாக காட்ட முடியாதுல்ல. அதனால் மாவட்டங்களில் பொதுக்குழுன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்களான்னு கேட்குறேன்.
அதாவது உரிமை மீட்பு பேரணி என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்கிறார். ஆனால் திடீர்னு ஒரு நாற்பது ஐம்பது பேர் வரிசையாக நீக்கிறார். இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் எப்படி நீக்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்படி கொத்து கொத்தாக நீக்கிறது தான். இன்றைக்கி மட்டும் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவாரூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வேணு பாஸ்கரன் அவர் நீக்கிட்டு ஆர்கே ஐயப்பன், திருவாரூர் வடக்கு மாவட்ட பழனிசாமி அவர் நீக்கிட்டு வேற ஒருத்தர் போடுறாரு. திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலர் பிரபுராஜ் நீக்கம், ரவிச்சந்திரன் அப்பாயின்மெண்ட்டு, வரிசை அப்படி போட்டே இருக்கார். கிட்டத்தட்ட சேலம் மேற்கு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திருப்பூரில் வடக்கு மாவட்டம் எல்லாரும் போட்டு புதிய மாநில இளைஞரணி தலைவராக ஒருத்தர் கொண்டு வர போகிறதா அறிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட யுத்தம் என்பது எப்படி போய்க்கணும்னா சினிமாவை விட மோசமாக போயிட்டுருக்கு. அதாவது இவர் சொல்கிறார்ல, பத்து மாவட்டத்துக்கு பொதுக்குழு பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் திருவள்ளூர், மதியம் செங்கல்பட்டு, மறுநாள் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை காலையில் காஞ்சிபுரம், மதியம் ராணிப்பேட்டை, பதினேழு செவ்வாய்க்கிழமை காலையில் வேலூர், செவ்வாய்க்கிழமை மதியம் திருப்பத்தூர், அப்புறம் புதன்கிழமை பதினெட்டாம் தேதி காலையில் திருவண்ணாமலை, மதியம் கள்ளக்குறிச்சி, பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை சேலம் மாவட்டம் காலையில், மதியம் வந்து தருமபுரி. இப்படி பத்து மாவட்டத்தை ஐந்து நாட்கள் காலை மாலை காலை மாலை பொதுக்குழு கூட்டம் கூட்டுறார். அதாவது நான் தான் இந்த கட்சியினுடைய உண்மையான தலைவர், நான் தான் டான், அவர் பெரியவர் ராமதாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பணத்தை, அதாவது சொந்த பணம்னா கட்சி பணத்தை முதல் முறையாக கொடுத்து என்ன உத்தரவு போட்டிருக்காருன்னா, அப்பாவை திட்ட வேண்டாம், ஆனால் எனக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் அவருக்கு எதிரொலிக்கணும். மாவட்ட பொதுக்குழு கூட்டத்துக்கு எனக்கு மட்டும் கட் அவுட் வைங்க, அந்த கட் அவுட்னா ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுங்க, அன்னைக்கு அந்த மண்டபத்தை சுற்றி தெருவை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு கட் அவுட் எனக்கு மட்டும் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த பத்தாயிரம் இருபதாயிரம் வெடி போடாதீங்க, ஒரு லட்சம் வாலா ஒரு லட்சம் வாலா பட்டாசு போடுங்க, அதிர்னும் தைலாபுரத்துக்கு கேட்கணும். இப்படி அப்பாவுக்கு எதிராக நடத்துகிற யுத்தத்தில் எப்படி திட்டம் போடுறாருன்னா, எனக்கு கிடைக்கிற செல்வாக்கு, அங்கே கூடுகிற கூட்டம், வரவேற்பு எல்லாமே எங்கள் அப்பா பார்த்து மிரளணும். அவர் கவலையாக படல. இன்றைக்கி பதினஞ்சு பதினாறு மாவட்டம், நீங்கள் சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர் வக்கீல் பாலு. உண்மையிலே வந்து ஒரு நல்ல திறமையானவர், மீடியா கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, வக்கீல் துறையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, அந்த கட்சி பதவி வைத்து கொண்டு அப்பாவையும் மகனையும் நல்லா பேலன்ஸ் பண்ணார். நான் கூட வந்து அன்புமணி பக்கம் போக மாட்டார், ஒரு பெரிய ராமதாஸ் பக்கம் போயிடுவார் நினச்சேன். ஆனால் அதை மீறி இங்கே வந்துட்டார். பல பேர் வந்து ராத்திரியில் அப்பா பக்கம், பகலில் மகன் பக்கமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு ராமதாஸ் கொடுக்குற அர்ச்சனை, அந்த உபதேசம்லாம் தாங்க முடியல, ஐயா நான் உங்கள் பக்கம் வந்துடுறோம் ஐயா, சொல்லாத செய்யுங்கிறார். ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இவ்வளோ இந்த பத்து மாவட்டங்களை கூட்டம் கூட்டி எனக்கு ஆதரவு காட்டுங்கன்றார். நீங்கள் கேட்டீங்களே, இந்த கரூர் மாவட்ட செயலாளர் அவர் அங்கே பேட்டி கொடுக்குறார் தைலாபுரத்தில், எங்களுக்கு எல்லாமுமாக இருந்தவர், கட்சியை தொடங்கியவர் டாக்டர் ராமதாஸ், அவரை மீறி நாங்கள் போக முடியாது, நாங்கள் அவர் கட்டுப்பாட்டில் இருப்போம். இவர் நீக்கிட்டார் அன்புமணி சொன்ன உடனே அவர் உடனே பதிவு போடுறார், ஒரு மாவட்ட செயலாளரை செயல் தலைவர் நீக்க முடியுமா? அப்போது அன்புமணியை செயல் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற பல மாவட்ட செயலர் இருக்கிறார்கள். ஆனால் கட்சி வந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்ற பிறகு அன்புமணி தான் ரியல் பவர். ஆனால் இந்த ரியல் பவரை மீறி டாக்டர் ராமதாஸுக்கு பவர் கூடிக்கொண்டே வருகிறது. அவர் இந்த சென்னை வந்து பார்த்தாங்கல்ல, ஆடிட்டர் குருமூர்த்தி, சையத் துரைசாமிலாம். இதில் என்னென்னா, பாஜக ஒரு புதிய கேம் ஆடுது. அண்ணாமலை இருந்தவரை எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை வளைத்தார் என்பது நமக்கு தெரியல. ஓவர் நைட்டில் சேஞ்ச் ஆயிட்டாங்க. ஆனால் இப்போ வெளிப்படையாக குருமூர்த்தியும் சையத் துரைசாமியும் சேர்ந்து கொண்டு டாக்டர் ராமதாஸை வளைக்க பார்க்கிறார்கள். ராமதாஸ் போட்ட கண்டிஷனில் அவர் மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டார். அன்புமணி தான் இறங்கி வரணும், செயல் தலைவர் தான், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இப்போ மாவட்டம் தோறும் நடக்கிற இந்த கூட்டத்தில் கலவரம் வந்துவிடக்கூடாது என்று அன்புமணிக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இவர் என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா நாளைக்கு வியாழக்கிழமை யாரை நீக்க போகிறார், யாரை சேர்க்க போகிறதில்ல, முகுந்தனுக்கு பதிலாக ஒரு இளைஞரணி தலைவரை புதுசாக அறிவிக்க போகிறார்ன்றாங்க. ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு அன்புமணியை நீக்கினாலும் ஆச்சரியப்படலான்றாங்க. என்ன மாதிரியான முடிவு எடுக்க, இந்த பத்து மாவட்ட பொதுக்குழு கூட்டம் போடுறார்ல, இதை வைத்துக்கொண்டு ராமதாஸ் உஷ்ணமாகி இருக்கிறார். நான் அறிவிக்கிற அறிவிப்பு, அன்புமணி பனையூர் ஆஃபீஸை காலி பண்ணிட்டு தைலாபுரத்துக்கு ஓடி வர செய்யுங்கிறார். அன்புமணி ஓடி வர போகிறதில்ல, அவர் வேற ஆங்கிளில் இருக்கார். இதில் என்ன கூத்துன்னா, இந்த வக்கீல் பாலுவை நீக்கிவிட்டு வக்கீல் கோபுன்னு ஒருத்தர் போட்டிருக்கார்ல, அவங்க வக்கீல் பாலுவை பற்றி ரொம்ப, அவர் கட்சியை வன்னியர் கட்சி கிடையாது, ஆரம்பத்தில் பாமக இல்லை, அவர் மதிமுக இருந்தாருன்னு ஒருத்தர் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, ஒவ்வொரு பகுதியிலிருந்து கட்சிக்கு இல்லை ஜாதி சங்கத்தில் வந்தாங்கல்ல, அதை மாற்றுவதற்கு ராமதாஸ் தூண்டி விடுறார். ஏன்னா நான் தான் ரியல் டான், நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, நான் தான் வன்னியர் சங்கம் என்று டாக்டர் அன்புமணி சொல்லிட்டு இருக்கார். இதை விட்டு தரக்கூடாது. அதே நேரத்தில் அப்பாவை நம்ம வந்து திட்டாதீங்க யாரும், இங்கே மாற்றி கீத்தி பே பேட்டி கொடுத்துடாதீங்கன்னு ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்ட மாநில துணைத் தலைவர் எக்ஸ்எம்எல்ஏ ரவிராஜ் அவர் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி, நம்ம வந்து டாக்டர் ராமதாஸ் தான் தலைவர் இந்த கட்சிக்குன்னு, அவர் ஒரு ஏற்கனவே எம்எல்ஏ, கொஞ்சம் பவர்ஃபுல் எம்எல்ஏ திருத்தணி பக்கத்தில், அவர் ஒரு பெரிய செட்டப்பு ரெடி பண்ணிட்டு இருக்காருன்றாங்க இந்த வட மாவட்டத்தில். அதே மாதிரி அந்த பக்கம் ஒரிஜினல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் பக்கத்தில் அவங்க ஒரு டீம் ரெடி பண்ணி கோவிந்தசாமி ஈரோடு, அப்புறம் ஜானகிராமன் திருவண்ணாமலை, இவங்கெல்லாம் சேர்ந்து பழைய ஆட்களை யார் ராமதாஸ் காலத்தில் முதல் முதல்ல இருந்தாங்களோ அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஆட்களை கொண்டு வந்து கட்சி கொண்டு வர போகிறாங்கன்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னா, போலீஸ்க்கு என்ன இன்ஃபர்மேஷன்னா, இந்த ரெண்டு தரப்பும் எங்கேயாவது மோதி கொண்டால் வேறு மாதிரி போயிடும். ஏன்னா வெவ்வேறு குரூப் அடிச்சுக்கிறது வேறு, ஒரே குரூப்பில் அடிச்சுக்கிறது ரொம்ப ரணகலமாயிடும். அதனால் தயவு செய்து அந்த மண்டபத்துக்கு பாதுகாப்பு கூடுதலாக போடுங்கன்னு போலீஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் கூட்டத்தை கூட்டுறது பெருசு இல்லை, யார் எந்த பக்கம், ராமதாஸ் பக்கம் யார், அன்புமணி பக்கம் யாருன்னு தெரியாமல் உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு உள்ளே வந்து பாட்டில் சும்மா காலி பாட்டில் எடுத்து அடித்தா கூட பெரிய தகராறை வெடிச்சிடும். அதனால் போலீஸுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பக்கம் நெருக்கடி. இப்போ என்ன கமெண்ட்டுனா, கமல் சிம்பு நடித்து வெளியே வந்திருக்கிற தக் லைஃப், அப்பா மகனுக்கு நடக்கிற அதிகார போட்டி, அந்த படத்தை விமர்சனமாக போட்டு நிறைய பேர் கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ லேட்டராக என்ன வருது, வேறு ரிசல்ட் வருது. தக் லைஃப் வந்து பரவாயில்ல பார்க்கலாம், ஆனால் அவ்வளோ மோசம் இல்லை அப்படின்னு வருது. முதல்ல வந்து ஒரு டேமேஜிங்கான விமர்சனம், இப்போ பரவாயில்லன்னு. ஆனால் இதை விட கமல் சிம்பு நடித்த தக் லைஃப் படத்தை விட டாக்டர் ராமதாஸ் டாக்டர் அன்புமணிக்கு இடையே நடக்கிற இந்த போட்டி இருக்குல்ல, இந்த தக் லைஃப் கிளைமேக்ஸ் சீன் எப்படி போக போகுதுன்னு தெரில. ஆனால் அது சினிமா, கலவரத்தை காமிச்சிக்கலாம், அது உண்மை இல்லை பொய்ன்னு தெரியும். ஆனால் அப்பா மகனுக்கு இடையே நடக்கிற இந்த யுத்தத்தில் சொந்த கட்சியினரை ஒரே ரத்தம் அவங்களுக்கு, இவங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு சித்திரவதை அது அப்பா மகனுக்கு இடையில. அதனால் இது யாராவது ஒருத்தர் இறங்கி வந்து இதை க்ளோஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு அந்த கட்சியில் இருக்கிறவங்களே போடுறாங்க. இப்போ எங்கள் அப்பா ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம் இருக்காங்க. ஒரு வீட்டில் அப்பா வந்து டாக்டர் ராமதாஸ் ஆதரிக்கிறார், அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. பையன் வந்து கிடையாது, நம்ம அன்புமணி தான் ஆதரிக்கணும்னு இருக்காங்க. வீட்டிலே சண்டை நடப்பதாக அந்த குடும்பத்தினர் கவலைப்படுகிறார்கள். எனக்கு தெரிந்து
அதாவது ராமதாஸ் அன்புமணி குடும்பத்தில் மட்டும் இல்லை, பாமகவில் இருக்கிற குடும்பங்கள் எல்லாமும் சண்டையை ஏற்படுத்தியிருக்குதுன்றீங்க.
ஆமாம், இப்போ என்னன்னா திமுகவுடன் டாக்டர் ராமதாஸ் நெருங்குகிறார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அன்புமணி கிடையாது, பாஜக பக்கம்ன்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் ஒரு நாலஞ்சு எம்பி ஜெயிச்சிருன்னு டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்கார். அதில் முக்கியமான ஒரு சூட்சம் என்னென்னா, இந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டை நடத்துவதற்கு அங்கே திருவிடந்தையில் கேஸ் போடுறதா இருந்தாங்க. இங்கே கூட்டம் நடத்தக்கூடாது, நாங்கள்லாம் பொதுமக்கள் வாழ்வோம்னு ஒரு பொதுநல மனு போடுவதாக இருந்தது. அதை தடுத்தது திமுக தலைமைன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டுமல்ல, டாக்டர் ராமதாஸுக்கு திமுக சப்போர்ட் செய்திருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. கிட்டத்தட்ட இந்த சண்டையில் திமுக அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, எதுக்குன்னே தெரியல. இன்னும் சொல்ல போனால் திமுக நிதி உதவியே கொடுத்ததாக தைலாபுரம் வட்டாரத்திலிருந்து ஒரு தகவல் வருகிறது.
இந்த கட்சிக்குள்ளே நடக்கிற சண்டையால் பல ரகசியங்கள் வெளியே வருகிறது. டாக்டர் ராமதாஸ் திமுக பக்கம் போறான்னு நான் சொல்ல, கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் ஐக்கியமாகி விடுவார். ஆனால் இந்த மாநாட்டுக்கு திமுக நிதி உதவி கொடுத்ததாக வருகிற தகவல் ரொம்ப ரிலையபிள் சோர்ஸ், நம்ம ஒதுக்கி விட முடியாது. ஆனால் இப்படி ஒரு சண்டையை ஆளுங்கட்சி இந்த கட்சி உடைந்தால் நல்லதுன்னு பயன்படுத்துகிறதா என்ற சந்தேகமும் கட்சிக்காரர்கள் மத்தியில் இருக்கு. எப்படி போகணும்னு பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.